Hi, hello all, welcome to Mommu's creations.
மரங்களை அறிவோம்.
இந்த மரங்களை அறிவோம் செக்மெண்ட்ல இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு ட்ரீ தான். ஸோ இந்த ட்ரீ தான். இது ஆக்சுவலாக கொஞ்சம் சின்ன மரம் தான், ஒரு 3 இயர்ஸ் 4 இயர்ஸ் இருக்கிற ஒரு ட்ரீ தான். ஸோ பெரிய மரம் இல்லை. ஸோ இந்த மரத்தோட பேர் கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், புங்க மரம். அதாவது Pongamia pinnata அப்படின்றது இதோட பொட்டானிக்கல் நேம். இது வந்து ஃபெபேசியே ஃபேமிலியை சேர்ந்தது, Pongamia pinnata. இந்த மரமும் நம்ம ஃபார்மில் இருக்கிற ஒரு ட்ரீ தான். ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு 3 இயர்ஸ் இருக்கும், 3 இயர்ஸ் ஆர் மேக்ஸிமம் 4 இயர்ஸ் அப்படின்றது இருக்கும் இந்த மரம். ஸோ இந்த மரங்களை நீங்கள் அதிக அளவில் ரோட் சைட்ஸ்ல எல்லாம் பார்க்கலாம். நிறைய காடுகளில் வயல்ல எல்லாம் வந்துட்டு இந்த மரத்தை வச்சுருப்பாங்க. இது புங்க மரம் அப்படின்றது. இது நல்லா அடர்த்தியாக வளரக்கூடியது, நல்ல நிழல் தரும். நிழல் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கேப்பே இல்லாமல் வெளிச்சம் உள்ளே வராமல் நல்ல அடர்த்தியான ஒரு நிழல் அப்படின்றது இந்த மரத்தில் கிடைக்கும். நல்ல சுத்தமான காற்று கிடைக்கும். யூவி ரேடியேஷன்ஸ் கூட இந்த மரத்தோட நிழல் கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்றது சொல்கிறாங்க. ஸோ இந்த Pongamia pinnata அப்படின்ற இந்த புங்க மரத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு புங்கை, புங்கு, பூந்தி, கிரஞ்ச மரம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்லாம் இதுக்கு இருக்கு. இதோட நேட்டிவ் பார்த்தீங்கன்னா ஏஷியா தான். ஸோ நம்ம இந்தியாவில் மட்டும் இல்லை, சைனா, ஜப்பான், மலேசியா, ஆஸ்திரேலியா, இந்த மாதிரி எல்லா இடங்கள்லையும் இந்த புங்க மரம் அப்படின்றது இருக்கு. நம்ம சங்ககால நூல்களில் கூட இந்த மரத்தை பத்தி அதிக அளவுல சொல்லியிருக்கிறாங்க. குறிஞ்சி பாட்டுல கூட குறிஞ்சி நிலத்து மகளிர்லாம் பல பூக்களை கூத்து விளையாடினர் அப்படின்னு வரும். அதுல இந்த புங்க மரத்தோட பூக்களையும் வந்து குதித்து விளையாண்டதா வந்துட்டு அந்த பாட்டுல எழுதியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு சங்க காலத்திலிருந்தே ஒரு நல்ல பயன் தரக்கூடிய ஒரு மரம் இந்த புங்கை மரம் அப்படின்றது. அடுத்ததா இதோட இலைகளை பார்க்கலாம். இந்த இலைகள் பார்க்கறதுக்கு பெருசா தனி இலைகள் மாதிரி தெரிஞ்சாலும் இது தனியான இலை கிடையாது, இது கூட்டிலையை சேர்ந்தது தான். அது பாருங்க, ஒரே காம்புல வந்து 5 இலை அப்படின்றது இருக்கு. ஸோ இந்த இலை காம்போட அடியில பாத்தீங்கன்னா பல்வைனஸ் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கும். ஸோ இந்த பல்வைனஸ் அப்படின்னா என்னன்னா, இந்த காம்பு இந்த மரத்துல வந்து அட்டாச் ஆகிற இடத்துல அந்த பேஸ் போர்ஷன் வந்து பாத்தீங்கன்னா நல்லா பல்ஜிடா இருக்கும். ஸோ அதை தான் நம்ம பல்வைனஸ் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மரத்துல இந்த பல்வைனஸ் ஸ்ட்ரக்சர் அப்படின்றது இருக்கு. ஸோ நம்ம எல்லா கணுவுலையும் பார்த்தோம்னா நமக்கு தெரியும். அடுத்ததா இந்த மரத்தோட பூக்கள் பார்த்தீங்கன்னா நல்லா கொத்து கொத்தா இருக்கும். மழை பெஞ்ச டைம்ல இந்த செடியில இந்த மரத்துல வந்து பூக்கள் நிறைய பூத்திருந்தது. அந்த போட்டோவையும் நான் காட்டுறேன். அது அப்ப எடுத்த போட்டோஸ். இதுல பாத்தீங்கன்னா தெரியும் அந்த பூக்கள் எவ்வளவு கொத்து கொத்தா வந்து நல்ல பிரைட் கலர்ஸா இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப அழகா இருந்துச்சு. பாருங்க, இந்த போட்டோஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருந்துச்சு. நல்லா நெருக்கமா பூக்கள், நல்லா பிங்க் கலர், நல்லா டார்க் கலர்ஸ்ல இருந்துச்சு.
அந்த பூக்கள்லாம் பூத்து முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பூக்கள் அதிகம் இல்லை. ஆனால் அந்த பூ எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ பிஞ்சுகளாக மாறிடுச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு பூவுமே வந்துட்டு காயாக மாறுது. ஸோ குட்டி குட்டியாக பிஞ்சு இதில் நிறையா இருக்குது. இதில் அது ஒத்த ஒத்த காயாக தான் வரும், சிங்கிள் ஃப்ரூட்டாக தான் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ பூ எங்கெல்லாம் இருந்ததோ அங்கெல்லாம் வந்துட்டு பிஞ்சு நிறையா வந்து பிடிச்சிருக்கு. இதோட காய் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதாவது இந்த இன்ஃபெக்ஷன்ஸ், வாமிட் இந்த மாதிரி எல்லாம் சென்சேஷன் இருக்கும்போது, அதாவது இன்ஃபெக்ஷன்னால இந்த மாதிரி இருந்ததுன்னா இதோட காயை எடுத்து குழந்தைங்களோட அருணா கயிற்றுல வந்து கட்டி விடுவாங்க. இது கிராமங்கள்ல இருக்கிற ஒரு பழக்கம். ஸோ அதுக்கு இந்த புங்கங்காயை தான் வந்து பயன்படுத்துவாங்க. பட் இப்போ வந்து பெரிய காய் எதுவும் இல்லை, எல்லாமே வந்து பிஞ்சாதான் இருக்கு. இந்த மரம் பார்த்தீங்கன்னா வெறும் நிழலுக்காக மட்டும் வளர்க்கப்படுறது இல்லை, இதுல நிறைய மருத்துவ பயன்களும் இருக்கு. இந்த மரம் பக்கத்துல, அதுவும் இந்த பூ காய் இது பக்கத்துல நம்ம போனோம்னாலே ரொம்ப ஸ்ட்ராங்கான ஸ்மெல் அப்படின்றது வரும். இதுல வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. ஸோ அது என்னென்னன்றதை பார்க்கலாம். இந்த மரத்தோட பட்டை பார்த்தீங்கன்னா மூல நோய்க்கு பயன்படுது. இதோட இலை பார்த்தீங்கன்னா வயிற்று புண்ணுக்கும் வெட்டுக்காயங்களை ஆட்டுறதுக்கும் இது பயன்படுத்துறாங்க. அதாவது இந்த இலையை வந்து அரைச்சு மஞ்சளோட சேர்த்து வெட்டுக்காயத்துல வச்சோம்னா வெட்டுக்காயம் சீக்கிரமா ஆறிடும். அதே போல பசியின்மைக்கு, கீழ்வாத நோய்க்கு இந்த இலைகளை வந்து பயன்படுத்துறாங்க. வேர்லயும் இதுல பயன்கள் நிறைய இருக்கு. நம்ம பல்லோட ஈறுகள்ல ரத்த கசிவு இருந்துச்சுன்னா இதோட வேரை வந்து டிகாஷன் போட்டு குடிப்பாங்க. ஸோ இது ஈர்கள் உள்ள ரத்த கசிவை இதை கண்ட்ரோல் பண்ணுது. அதே போல இதோட பூ பார்த்தீங்கன்னா ரத்தத்துல சர்க்கரையோட அளவை குறைக்குது. அதே போல இதோட சீடுலையும் பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. இதுதான் வந்து இந்த மரத்தோட காய். இந்த மாதிரி ஒத்தையா தான் இருக்கும். இந்த காயை தான் எடுத்து குழந்தைங்களோட அரணா கயிற்றுல கத்துவாங்க அப்படின்னு நான் சொன்னது. ஸோ இதுல பார்த்தீங்கன்னா ஆயில் அப்படின்றது எடுக்கிறாங்க. இதை வந்து karanja oil அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆயில்ல நிறைய மெடிசினல் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு நான் சொன்னேன். அதில் பார்த்தீங்கன்னா ஸ்கின் கேருக்கு, ஹேர் கேருக்கு, ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ்க்கு, இந்த மாதிரி ஸ்கின் டிசீசஸ்லாம் க்யூர் பண்ணுறதுக்குலாம் இது அதிக அளவில் யூஸ் பண்ணுறாங்க. அதே போல் இது ஒரு பெஸ்ட்டு சன்ஸ்க்ரீனாகவும் பயன்படுத்தலாம். பட் யாரும் டைரெக்டாக இதை யூஸ் பண்ண வேணாம். இதில் நிறைய டோசேஜ், இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. ஸோ இதை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமேட்டு இதை யூஸ் பண்ணுங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா இது அக்ரிகல்ச்சர்லேயும் அதிக அளவில் இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. பூச்சி வெரைட்டி, அதாவது இன்செக்டிசைடாக இது வந்து நல்லா ஒர்க் ஆகும். க்ரோத் ஸ்டிமுலேட்டிங் இன்க்ரீடியன்ட் இதில் நிறையா இருக்குது. சாயில் டெக்ஸ்சரை இது இம்ப்ரூவ் பண்ணுது. ஸோ அது மூலமாக பயிர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி ஊக்கியாக இது வந்து பயன்படுது. இண்டஸ்ட்ரீஸ்லையும் இது அதிக அளவில் யூஸ் ஆகுது. லேம்ப் ஆயில் ப்ரொடக்ஷனில், லெதர் டேனிங், சோப் மேக்கிங், ஒரு லூப்ரிகண்ட்டாகவும் இந்த மாதிரி நிறைய தொழிற்சாலைகள்லையும் இது வந்து பயன்படுது. இது மாதிரி நிறைய மரங்களை பற்றி இன்னும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மம்முஸ் கிரியேஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போடுற எல்லா வீடியோவும் தொடர்ந்து பாருங்கள். Thank you, thanks for வாட்சிங்.